விவசாயம் இல்லாமல் ஒண்ணுமே இல்லை இல்லையா? இந்த உலகமே விவசாயம் நம்பிதான் இருக்கு. கை தட்டுங்க. எதுக்கு கை தட்டுறதுக்கு கஞ்சத்தனம் பண்றீங்க? விவசாயிகளுக்கு நம்ம நிறைய கை தட்டணும், அவங்கள உற்சாகப்படுத்தணும், அவங்கள மோட்டிவேட் பண்ணணும், அப்படித்தானே? அவங்க இல்லைன்னா நம்ம எப்படி சோறு கிடைக்கும் நமக்கு? நம்ம எப்படி சாப்பிடுவோம்? உலகத்தில் எவ்வளவோ தொழில் இருக்கு, எவ்வளவோ வேலைகள் இருக்கு. எல்லாரும் ஏசி ரூம்ல உட்கார்ந்துட்டு சம்பாதிக்கிறாங்க, வேலைக்கு போறாங்க, பட்டம் வாங்குறாங்க, மேல் நாட்டுக்கு போய் படிக்கிறாங்க படிக்கிறாங்க படிச்சுட்டே இருக்கிறாங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் சோறு போடுறது யாரு? ஒரு விவசாயி தானே. லட்சக்கணக்கு கோடி கணக்குல சம்பாதிக்கிறாங்க. ஆனா நம்ம விவசாயிக்கு கிடைக்கிறது என்ன? என்ன கிடைக்கிறது? நீங்க ஒரு கைத்தட்டல் கூட கொடுக்க மாட்டீங்களா? விவசாயம் பண்ணி அந்த பொருள் வந்து மார்க்கெட்ல கொண்டு வர்றதுக்குள்ள அவங்க படுற பாடு இருக்குது, அது எவ்வளவு கஷ்டம், ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இல்லையா? சோ அந்த விவசாயிக்கு நம்ம எப்பவுமே சர்வீஸ் பண்ணுவோம், நல்ல சர்வீஸ் பண்ணுங்க சார். விவசாயம் இன்னும் மேலும் மேலும் நல்ல சிறப்பா வளரணும். அப்பதான் நம்ம நாடு இன்னும் பெட்டரா போக முடியும், இன்னும் நல்லபடியா இருக்க முடியும். சோ இந்த அழகான ஒரு தருணத்துக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்றேன். Thank you. இங்க வந்திருக்குனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு புனிதமான பூமியில வந்து சாமியோட அருள்னால தான் வர முடியும். சுவாமியோட அருள் அருள் இருக்கிறதுனால தான் நான் வந்திருக்கேன். அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் மேலும் நீங்க இதே மாதிரி நிறைய நிறுவனத்தை தொடங்கணும், தொடங்கி விவசாயத்துக்கு என்னென்ன சர்வீஸ் பண்ண முடியுமோ பண்ணுங்க சார். அது எல்லாத்துக்கும் நல்லது, நமக்கு நல்லது. நமக்கு சோறு போடுற அந்த விவசாயிக்கு நம்ம உதவி செய்வோம், சர்வீஸ் பண்ணுவோம். மேலும் மேலும் விவசாயத்துக்கு வந்து நம்ம வந்து மேலும் ஒரு புதிய நிலையத்துக்கு கொண்டு வருவோம். இன்னும் அவங்களுக்கு என்னென்ன பெட்டர்மெண்ட் பண்ண முடியுமோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். இப்ப இருக்கிற எல்லா விவசாய பூமி வந்து பிளாட்ஸா மாறிட்டு இருக்குது, பில்டிங்ஸா மாறிட்டு இருக்குது இல்லையா?